ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து ஏழாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர். பெருமானிடம் சிறந்த பக்தி உடைய வேதம் தெரிந்தவர்கள் மன்னி கிடக்கிற நாங்கூர் தீவதேசத்தர தீவதேசத்தில் திருவெள்ளக்குளத்து உறைவான் செல்வனை, திருவெள்ளக்குளத்தில் எழுந்தருளியிருக்கும் அந்த செல்வனை எம்பெருமானை, பக்தர்களுக்கு வாத்சல்யம் என்கிற மிகுந்த செல்வத்தை உடைய அவனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோல், கல்லுனா மலை, மலையை காட்டிலும் வலிமை மிக்க தோளை உடைய கலியன் சொன்ன மாலை திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்கள். வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. இல்லை பத்தெல்லாம் பத்து பாசுரம்னு போடல பாருங்க. கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன மாலை, மலையை விட வலிமையான தோளை உடைய திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை, இந்த பத்து பாசுரங்களை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. இதான் விசேஷம். வல்லர் என வல்லவர் மற்றவா பார்த்து சொல்லுவா, இந்த சுவாமிக்கு ரொம்ப நானா அந்த பாசுரத்தை சொல்ல தெரியும், அர்த்தமெல்லாம் நானா சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு வல்லமை உடைய உடையவராக இருப்பவர்கள் அர்த்தம். வல்லர் என வல்லவர், மற்றவர்களால் இவர் வல்லவர் என்று சொல்லும்படியாக வல்லமை மிக்கவர்கள் வானவர் தாமே, நித்தியசூரிகள் தாம் அப்படின்னு முடிக்கிறார். வல்லர் என வல்லவர், இது சாதாரண வல்லவர் இல்லை, அவங்க மற்றவர்களாலும் வல்லவர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்படும்படியாக வலிமை உடையவர்கள் அந்த வல்லவர் அப்படின்னு சொல்கிறார். வானவர் தாமே நித்தியசூரிகள் தான் முடிக்கிறார் பாசுரத்தை.
பாசுரம் படிச்சுடலாமா? நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குள திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன சொன் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. இன்னொரு நம்ம படிச்சுடலாம். நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் உறைவானை கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.